தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்று எம்பிக்களை கொடுத்த தமிழக மக்களுக்கு தண்டனையாக மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறது தமிழக அரசு கிட்டத்தட்ட ஐந்து சதவிகிதம் மின்கட்டண உயர்வு இருக்க போகிறது ஏற்கனவே குறிப்பாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மிக கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருகிறார்கள் மின்சார கட்டண உயர்வால் சொத்து வரி பத்திரப்பதிவு உயர்வு கட்டண உயர்வு மின்சார கட்டணம் உயர்வு என்பது திரும்ப திரும்ப குறிப்பாக நடுத்தர ஏழை மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்கள் மேல் சுமத்தி கொண்டிருக்கிறது ஆறாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வரியாக கிடைக்கும் என சொல்கிறார்கள் மின்சாரத்துறைக்கு ஆனால் இது முழுக்க முழுக்க எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால் குறிப்பாக போக்குவரத்திலே அத்தியாவசிய பொருட்களை இங்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கின்ற அந்த போக்குவரத்து கட்டணம் என்பது கடுமையாக உயரப்போகிறது இவை மட்டுமில்லாமல் தொழில் நிறுவனங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற சுமை போதாது என்று இப்போது இந்த மின்கட்டண உயர்வால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது பல்வேறு விதங்களில் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை

அந்த சர்வதேச முக்கியஸ்தர்கள் நிதி விற்பனர்கள் அவங்க என்ன அந்த அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் கொடுத்திருக்காங்கன்னு தெரியல அப்படி இருக்கு அதாவது தமிழக அரசு தான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு இந்தியாவில அதிகமா கடன் வாங்குறது மட்டும் இல்ல இன்றைக்கு அதிகமான மின் கட்டணம் சொத்து வரி உயர்வு பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை என்பது இன்று மக்கள் தனியாக வீடு கட்டுவதை விட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏனென்றால் அது பட்ஜெட்டு பிளஸ் நம்மளுக்கும் லேண்ட் சேவ் ஆகுது ஆனால் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கி கொண்டிருக்கிறது மீது கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்திற்கும் அதிகமான வரி வந்து அதில் விதிக்கப்படுகிறது இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா தான் அரசு செஞ்சுட்டு இருக்காங்க இவர்கள் எது செய்தாலும் அதற்கு பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடுறது வாடிக்கை மின்சார கட்டணம் உயர்வா உதய திட்டம் உதய திட்டம் மின்சார கட்டணத்தை ஏற்ற சொல்றாங்களா இல்ல நீங்க மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கூடிய மின்சாரத்தை ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்றாங்க என்ன அர்த்தம் இலவசமா யாராருக்கெல்லாம் கொடுக்குறீங்களோ யாருக்கு எத்தனை கொடுக்குறீங்கிற கணக்கு வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க இது எப்படிங்க உதையோட கட்டுப்பாடாகும் யாருக்கு எத்தனை கொடுக்கிறீர்கள் என்பதை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு மட்டும்தான் மத்திய அரசு சொல்லுது உடனே நாங்க விலைய விலை என்ன சொத்து வரி மத்திய அரசு மின் கட்டணத்தை ஏத்தனா உதவி திட்டத்துல சொன்னாங்க சரி அப்ப நாங்க மத்ததெல்லாம் சொல்றோம் புதிய கல்வி கொள்கை சொல்றோம் ஏன் இம்ப்ளிமென்ட் பண்ண மாட்டேங்கறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் மத்திய அரசு சொல்றது ஏன் இம்ப்ளிமென்ட் பண்ண மாட்டேங்கறீங்க இதுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து மத்திய அரசு சொல்றத கேக்குறோம் சொல்றீங்க இல்ல அதனால தமிழக அரசு அவர்கள் மீது மக்களுடைய கோபம் வராமல் இருப்பதற்கு பழியை திசை திருப்புவதற்காக இந்த வேலையை பண்றாங்க எனக்கு பல்வேறு முறை நான் பதில் சொல்லியாச்சு முன்னூறு சதவிகிதம் இரண்டாயிரத்தி நாலு கொடுத்தத விட முன்னூறு சதவிகிதம் மத்திய அரசு திட்டங்கள் வாயிலாக தமிழக அரசு கிடைச்சது வரி நிதி பகிர்வு கிட்டத்தட்ட நூத்தி எழுபது அதனால இந்த இந்த மக்களை தசதிருப்பதற்காக இந்த மாதிரி பல்வேறு கதைகளை சொல்றது பழக்கம் தான் தொடர் படுகொலை என்பது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது மக்களோட கோபம் வருதா உடனே வந்து என்கவுண்டர் நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு திசை திருப்புறாங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகி கொல்லப்படுகிறார் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கே இதுதான் நிலைமை என்றால் இன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறை பட்டியலத்தை சார்ந்தவர்கள் மீதான வன்முறை தமிழகம் என்பது அமைதி பூங்கா என்கின்ற நிலையை பெருமளவு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது

நாங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வோம்னு பேசுறீங்க அப்ப உங்க கூட்டணி தர்மம் அப்படிங்கறது என்ன கூட்டணி தர்மங்கிறதா மோடியை வீழ்த்துறதுக்காக கூட்டணி தர்மமா இருக்க கூடாது அந்த கூட்டணி தர்மம் மக்களோட உரிமைகளை பாதுகாக்கிறதா இருக்கணும் இத மக்களை ஏமாத்துறதுக்காக மேட்டூர் டேம திறக்க முடியாதுக்கு உடனே திருப்பி மத்திய அரசு மேல நாங்க வலியுறுத்துவோம் உங்க கூட்டணியில பிஜேபி ஆட்சி செய்கின்ற வரைக்கும் கர்நாடகாவில இந்த பிரச்சனை வந்துதா வரலையே இப்ப காங்கிரஸ் கட்சி வந்தோடனே அந்த இடத்துல ஏன் பிரச்சனை வருது அவங்களை வந்து திமுக வந்து அதிகமா எம்பி வச்சிருக்கிறவங்க நாங்க தான் எதிர்கட்சிக்க வழிகாட்டுறோம் சொல்றவங்க திரு மு ஸ்டாலின் அவர்கள் சொன்னால் கர்நாடக காங்கிரஸ் கேட்காதா அதிகமா எம்பி வச்சிருக்கிற கட்சி வழி நடத்துற கட்சி அப்ப உங்களால காங்கிரஸ் கவர்மெண்ட் கிட்ட சொல்லி கர்நாடகத்திலேயே தண்ணி வாங்க முடியலையே அப்ப நீங்க இந்தியாவை எப்படி ஆட்சி பண்ணுவீங்க